இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா டைரக்ஷன் கண்ட்ரோலோட ஒர்க்கிங் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த டைரக்ஷன் கண்ட்ரோல் நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா, ஒரு வழியில் போகக்கூடிய திரவத்தையோ இல்லை ஆயிலையோ அதை ஒரு வழியிலேருந்து இன்னொரு வழிக்கு டைவெர்ட் பண்ணி விடுறதுக்கு நம்ம இந்த டைரக்ஷன் கண்ட்ரோல் யூஸ் பண்ணுறோம். உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா சிலிண்டரை வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் மூவ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது வந்து இந்த டைரக்ஷன் கண்ட்ரோல் தான் யூஸ் பண்ணுறோம். இது எப்படி ஒர்க் ஆகும்னா, நடுவில் ஒரு ஸ்பூல் இருக்கும் போது அந்த ஸ்பூல் என்ன பண்ணும்னா, இந்த பக்கம் என்ன இந்த இது சோழல் காயில்பாங்க, இந்த காயில் எலக்ட்ரிக்கல் பவர் கொடுத்து இங்கே நம்ம மேக்னெட்டிக் கிரியேட் பண்ணி அந்த ஸ்பூலை புஷ் பண்ணி மூவ் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ என்ன ஆகும்னா, ஒரு பக்கத்தில் இருக்க ஆயில் வந்து ப்ரெஷர் லைனில் இருக்க ஆயில் வந்து ஏ போர்ட் வழியாட்டு சிலிண்டருக்கு போகும். அதே இது அந்த டைம் என்ன பார்த்தீங்கன்னா, பி லைனில் இருக்கக்கூடிய ஆயில் வந்து அதுலேருந்து நேராக டி வழியாட்டு டேங்குக்கு போயிடும். ஓகேங்களா? நம்ம எலக்ட்ரிக்கல் காயில் கொடுத்தா மட்டும்தான் இதை புஷ் ஆப்ரேட் பண்ணுவோம் அப்படின்ல, நம்ம இந்த இடத்துல புஷ் பண்ணி கூட மெக்கானிக்கல் மூலம் மட்டும் புஷ் பண்ணி கூட நம்ம இதை ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் கொஞ்சம் டைப் இருக்குது. இப்போ நம்ம பேசிக்காக உள்ள டைப்பை மட்டும் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 2x2 வால்வ். இது என்னன்னா காயில் பிக்கப் ஆகிற போது மட்டும் ஆயிலை இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கத்துக்கு மூவ் பண்ணும். அவ்வளோதான் இதோட ஒர்க்கிங், இவ்வளோ தான். பட் இப்போதைக்கு நீங்கள் இவ்வளோ மட்டும் தெரிஞ்சுடுங்க. நம்ம ஃபியூச்சர்ஸ் வீடியோவில் இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்தது ஓகே சாரி, நான் இதோட 2x2னா என்னன்னா 2 போர்ட் 2 பொசிஷன் பார்த்தீங்களா? என்ன இது ஒரு போர்ட், இது ஒரு போர்ட், இது க்ளோஸ்டு போர்ட், இது ஓப்பன் போர்ட், அடுத்தது 2 பொசிஷன். பொசிஷன்னா இங்கேருந்து இங்கே போகுது, இது ஒரு பொசிஷன், இது ஒரு பொசிஷன், அதுதான் 2x2. ஓகேங்களா? அதே மாதிரி 3x2. 3x2 எப்போவுமே இந்த லாஸ்ட்ல 2 3 இப்படி வரக்கூடியது எல்லாமே போர்ட்டு. ஓகேங்களா? போர்ட்னா இந்த பாக்ஸ் ஆட் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் போர்ட்டு. அடுத்து இந்த பக்கம் இருக்கிறது வந்து 3 4 4 இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே பொசிஷன் பாங்க. பொசிஷன்னா இதில் இது ஒரு பொசிஷன், இது பொசிஷன் மீன்ஸ் இது ப்ரெஷர் லைன் 1ங்கிறது மேக்ஸிமம் எப்பவுமே ப்ரெஷர் லைன் தான். ஓகேங்களா? அங்கேருந்து ஆயில் இங்கே மூவ் ஆகும். அப்போ அதை நீங்கள் எங்கே பார்த்துக்கிட்டீங்கன்னா 1ல இருந்து ஆயில் 2க்கு மூவ் ஆகுது. அடுத்தது ரிட்டன் ஆயில் எப்படி வரும் பார்த்தீங்கன்னா, இந்த காயில் எனர்ஜைஸ் ஆகுறது விட்டுரும். அப்போ அந்த டைம் வந்து 2ல இருக்க ஆயில் வந்து மறுபடியும் 3க்கு வந்துடும். இது எங்கே யூஸ் பண்ணுறோம்னா இந்த வால்வு சிங்கிள் ஆக்டிங் சிலிண்டரில் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? அதே மாதிரி டபுள் ஆக்டிங் சிலிண்டரில் பார்த்தீங்கன்னா இதை 4x2 வால்வுவாங்க. 2ங்கிறது சேம் அதே மாதிரி பொசிஷன், 4ங்கிறது வந்து 2ங்கிறது அதே மாதிரி போர்ட், 4ங்கிறது பொசிஷன். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா பி போர்ட் வந்து ஸ்ட்ரெயிட்டாக 2ல் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. அதே மாதிரி பி போர்ட் வந்து கரெக்டாக டேங்க் லைனில் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. நான் இப்போ சொல்கிறது உங்களுக்கு மேக்ஸிமம் புரியுதா எனக்கு அப்படின்னு தெரில. பட் ஆனால் நம்ம இதை 2D டயக்ராம்லையும் ஒரு 3D டயக்ராம்லையும் நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி இது 4x3 valve, 4x3 valve same அதே பொசிஷன் தான், 3 போர்ட் 4 பொசிஷன். அதே மாதிரி 5x2 வால், அதுவும் 2 போர்ட் 5 பொசிஷன். ஓகேங்களா? இது ஜஸ்ட் இப்போ பேசிக் தெரிஞ்சுக்கிடுங்க, நம்ம ஃபியூச்சர் வீடியோவில் இதை பற்றி ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 2D டயக்ராமில் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் நம்ம பம்பை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த பக்கம் காயிலை எனர்ஜைஸ்ட் பண்ணோம்னா இந்த பொசிஷன் இந்த இடத்துல வர மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும்னா பி போர்ட்டும் ஏ போர்ட்டும் கனெக்ட் ஆயிரும். அப்போ அந்த டைம் இங்கே இருக்க சிலிண்டர் வந்து மூவ் ஆகி இப்படி இங்கே வரும். ஓகேங்களா? அப்போ இங்கே இருக்க ஆயில் என்ன பண்ணும், இந்த விளையாட்டு வந்து பில இருந்து டிக்கு கனெக்ட் ஆகி நேராக டேங்குக்கு போகும். நீங்களே பாருங்க. நான் பார்த்தீங்களா, இப்போ பார்த்தீங்கன்னா பியில் இருக்க ஆயில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக சிலிண்டரோட உள்ளே போயிட்டு, அதே மாதிரி ஃப்ரண்ட்ல இருக்க ஆயில் பார்த்தீங்கன்னா பி போர்ட் வழியாட்டு ரிட்டர்ன் ஆகி டேங்குக்கு வந்துருக்கு. இது நீங்கள் இந்த அடுத்தது சிலிண்டர் இப்போ நம்ம பேக்கில் எடுக்கணும்னா இந்த பொசிஷன் இங்கே வர மாதிரி மைண்டில் வச்சுருங்க. அப்போ பியில் இருக்க போர்ட் வந்து ஸ்ட்ரெயிட்டாக பி கூட கனெக்ட் ஆகும், ஏல இருக்கிறது ஸ்ட்ரெயிட்டாக வந்து டி கூட கனெக்ட் ஆகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக சிலிண்டர் பேக்கில் வரும். புரியுதா? இது ஜஸ்ட் 2D டயக்ராமில் இந்த மாதிரி தான் கைஸ் இருக்கும். ஓகேங்களா? இதை நம்ம எந்த இடத்துல நீங்கள் இப்போ ஒரு hydraulic டயக்ராம் ஒன்று கொடுக்குறாங்கனாலும் இதே மாதிரி தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் அப்போ அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இது உங்களுக்கு 3Dயில் பார்க்கணும்னா 3Dயில் பார்த்தீங்கன்னா சேம் இதே பொசிஷன் தான் இருக்கும். நம்ம பி போர்ட்டுங்கிறது வந்து என்ன இருக்குது. ஓகேங்களா? இங்கே இருக்க ஆயில் நேரத்தில் வந்து இருக்கும். இப்போ நம்ம காயில் இங்கே வந்து ஃபஸ்ட்டு pump ஆன் பண்ணிக்கலாம். pump ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணதோட நம்ம பாருங்கள், ப்ரெஷர் லைனில் இருக்க ஆயில் வந்து ஆட்டோமேட்டிக்காக டீ விளையாட்டி இப்போ ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சிலிண்டரை மூவ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரிங்களா? இப்போ என்ன ஆகுது, சிலிண்டரு நான் மூவ் ஆகுதா பார்த்தீங்களா? இங்கே இருக்க ப்ரெஷர் லைன்லேருந்து வரக்கூடிய ஆயில் ஸ்ட்ரெயிட்டாக இந்த ஆளை வந்து ஏ போர்ட் வழியாட்டு சிலிண்டரை மூவ் பண்ணுது. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி பேக்கில் கொண்டு வரோம்னா சேம் அதே தான். பி போர்ட்டில் இருக்க ஆயில் இந்த ஆள உள்ள வந்து பி போர்ட் வழியாட்டு இங்கே உள்ளே வருது. அந்த நேரம் ஏ போர்ட்டில் இருக்க ஆயில் இந்த ஆள் இப்படி வந்து டி வழியாட்டு வெளியில் போகுது. இவ்வளோதாங்க டைரக்ஷன் கண்ட்ரோலோட ஒர்க்கிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.